Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் அதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் எல்லா வகையான டிஃபனுக்குமே சூட் ஆகிற மாதிரி ஒரு சாம்பார், pasiparupu sambar தான் பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட இட்லி தோசையோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கோங்க. நம்ம பாசிப்பருப்பில் எது செய்கிறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை நல்லா வறுத்துக்கணும். பாருங்கள், நான் ஒரு 1/4 கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். சூடான கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க பருப்பு. ஏன்னா பருப்பு வந்து எல்லா பருப்புக்கும் சூடேறணும். அதனால் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம எதுக்கு இப்படி வறுக்கிறோன்னா, பருப்பு வந்து வெந்த பின்னாடி வளவளப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும், அப்புறம் வாசனையும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வறுக்கிறோம். பாருங்கள், ஒரு சில பருப்பு வந்து லைட்டாக கலர் மாறி இருக்குது. அதனால் எல்லாமே ஒன்று சேர கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பருப்பும் வேகிற மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், ஓரளவுக்கு கலர் மாறி இருக்குது. இருந்தாலுமே இன்னும் வாசற அளவுக்கு கலந்துக்கோங்க. அப்புறம் இதை வந்து நம்ம குக்கரில் வைக்க போகிறோம். நான் ஒரு குக்கருக்கு மாற்றிட்டு பாருங்கள், ஒரு சில பருப்புலாம் நல்லாவே கலர் மாறி இருக்குது. அப்புறம் ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு நல்ல தண்ணி பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நான் நல்ல தண்ணி எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இப்போ வந்து ஸ்டவ் இப்போவே ஆன் பண்ணிடுறேன். ஆன் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது நம்ம பூண்டு, நான் ஒரு 10 பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு கழுவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், லைட்டாக கொதி வந்துடுச்சு. இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி, பழுத்த தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு டைம் சேவ் ஆகும். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பின்னாடி சாம்பார் கொதிக்கும் போது போடுவோம், அதனால் இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, போதும். போட்டு மூடி வச்சு ஒரு 3 விசில் விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ப்ரெஷர் எல்லாமே போயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணால் தக்காளி அந்த பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது தாளிச்சிடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி 1/4 ஸ்பூன் கடுகு, 4-5 மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். நீங்கள் துவரம்பருப்பு சாம்பார் வச்சாலும் இதை போட்டு தாளித்து பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா பொரியட்டும்.
அப்புறம் நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் கூட போடலாம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், லைட்டாக கலர் மாறி இருக்குது. நம்ம எப்பயுமே வெங்காயம் வதங்கிறதுக்காக வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஒரு பக்கம் ஃப்ரை ஆகட்டும். ஹஸ்பண்ட் கிட்ட பால் வாங்கிட்டு வாங்க டீ போடணுன்னா அவர் டீ பாசாவே வாங்கிட்டு வந்துட்டார். அதை குடிச்சிட்டு வரதுக்குள்ளே இங்கே வந்து வெங்காயம் நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பருப்பு இருக்க தண்ணியை இதில் வடிச்சிடுறேன். தக்காளிலாம் எதுவுமே வராமல் பருப்பு தண்ணியை மட்டும் நல்லா வடிச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இதுக்குள்ளே நம்ம அந்த பருப்பை நல்லா மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. பாருங்கள், நான் மத்து வச்சு நல்லா கடைஞ்சிட்டேன். இப்போது வாணலில் இருக்க தண்ணி பாருங்கள், நல்லாவே கொதிக்குது. இப்போது இந்த தண்ணியை எடுத்து நான் அந்த குக்கரில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி குக்கரில் தான் நான் சாம்பார் கொதிக்க வைக்க போகிறேன். இந்த தண்ணியை குக்கருக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே பருப்பு அந்த தண்ணியில் ஒன்று சேர கலந்தாச்சு. ஏன் கலராக இல்லைன்னா நம்ம இன்னும் மிளகாய் தூள்லாம் எதுவும் ஆட் பண்ணலை. பாருங்கள், லைட்டாக கொதிக்குது. எப்போவுமே வந்து மிளகாய் தூள் வந்து இந்த ஸ்டேஜில் போடக்கூடாது. அது இல்லாமல் அப்படியே ஆட் பண்ணக்கூடாது. அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது, அதை சொல்கிறேன். இது நல்லா ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இந்த டைமில் நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் நான் வாணல் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதே வாணலில் பாருங்கள், இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அதை வாணலில் போட்டுக்கலாம். அப்புறம் அதே அளவில் இருக்க ஸ்பூனில் 1.75 ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி எடுத்திருக்கேன். நீங்கள் மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. சாம்பார் தூள் எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிடலாம். நம்ம கை வச்சு கரைக்கணும்னு இல்லை, தண்ணி வந்து பரவலாக ஊற்றினா அதுவே தானாக கரைஞ்சிரும். இப்படி ஒரு டைம் நல்லா ஆட்டி விட்டுக்கோங்க. இப்போ பருப்பு நல்லா கொதிக்குது. அந்த பருப்பு தண்ணியில் இந்த மிளகாய் தூள் தண்ணியை ஊற்றிடுறோம். பாருங்கள், அப்படியே டக்குன்னு கலர் மாறிடுச்சு. இந்த வாணலில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். அலசிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கலர் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். மிளகாய் தூள் அந்த சாம்பார் தூள்லாம் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிக்க விட்டுடலாம். எப்பயுமே நம்ம சாம்பார் கொதிக்கும் போது மிளகாய் தூள்லாம் அப்படியே போடக்கூடாது, ஏன்னா கட்டியாக கட்டிக்கும். அதனால் இப்படி ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா கொதிக்கட்டும். pasiparupu sambar எப்பயுமே ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். கொதிக்க கொதிக்க நல்லா கெட்டியாயிடும். அதனால் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்போ தான் லாஸ்ட்டில் கொதித்து வரும்போது நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். பாருங்கள், நல்லா பொங்கி வருது. உங்களுக்கு ரொம்ப தண்ணி மாதிரி பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து மீடியமாக இருந்தால் ஓகே. இப்போ டேஸ்ட் பண்ண உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, உப்பு போட்டுக்கிட்டேன். பெருங்காயம் நம்ம ஃபஸ்ட்டே கொஞ்சம் போட்டிருந்தோம் இல்லையா, அதனால் இப்போ கொஞ்சமாக போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுட்டு இப்போ வந்து மிளகு சீரக பொடி நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிளகு சீரக பொடி வந்து நீங்கள் எப்பயுமே தயார் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரசத்துக்கு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து துவரம்பருப்பு சாம்பாருக்கு போட்டால் இன்னுமே நல்லாயிருக்கும். பருப்பு சாம்பாருக்கு போட்டாலும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அந்த பொடி எப்போவுமே செஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாமே ஒன்று சேர்ந்து கொதி வந்தாச்சு. ஆல்மோஸ்ட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போது ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை தூவிடலாம். தூவி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான pasiparupu sambar ரெடி ஆயிடுச்சு. எல்லா வகையான டிஃபனுக்குமே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இதே அளவோட செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.